உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
சாவுங்கிறத நான் இந்த மக்களுக்கு கற்றுக் கொடுக்குறது என்ன தெரியுமா? நேருக்கு நேர் பார்க்கணும், சாவோட சண்டை போடணும், சாவை சவால் விடணும், ஒருவேளை செத்துட்டா அதை செலிப்ரேட் பண்ணணும்.
இஸ்லாமிய முறைப்படி இறுதி அஞ்சலி. சொந்த ஊரில் ஹுசைனி உடல் நல்லடக்கம். இஸ்லாமிய முறைப்படி கராத்தே மாஸ்டர் ஹுசைனிக்கு அஞ்சலி செலுத்தப்பட்ட நிலையில் சொந்த ஊரான மதுரை பெரியார் பேருந்து நிலையம் அருகே காஜிமார் பள்ளிவாசலில் அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்டது. கராத்தே வில்வித்தை பயிற்சியாளரும் நடிகருமான ஷிகான் ஹுசைனி இரத்த புற்று நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். இதையடுத்து 25ஆம் திகதியான நேற்று முன்தினம் அதிகாலை 1:45 அளவில் ஹுசைனியின் உயிர் பிரிந்தது. ஹுசைனி இறந்த தகவலை அவர் சிகிச்சை பெற்று வந்த மருத்துவமனை நிர்வாகம் அறிவித்தது. இவரது கராத்தே வில்வித்தை உள்பட தற்காப்பு கலை வீரர்கள், திரையுலகை சேர்ந்த பிரபலங்கள், ரசிகர்களுக்கு அவரது மரணம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. கே. பாலச்சந்தரின் புன்னகை மன்னன் படத்தின் மூலம் ஷிஹான் ஹுசைனி நடிகராக அறிமுகமானார். இதையடுத்து பல்வேறு படங்களில் நடித்து வந்தார். விஜய் நடித்த பத்ரி படத்தில் விஜய்க்கு பயிற்சி கொடுக்கும் ஆசிரியராக நடித்து ரசிகர்கள் மத்தியில் இன்னும் பிரபலமடைந்தார். இதை தவிர்த்து 400க்கும் மேற்பட்ட வில்வித்தை வீரர்களுக்கு பயிற்சி அளித்து தமிழகத்தில் நவீன வில்வித்தைக்கு முன்னோடியாக இருந்துள்ளார். இதை தவிர்த்து ஏராளமான சாதனைகளை செய்துள்ளார். ஹுசைனி மறைவுக்கு திரையுலகினர் மற்றும் அரசியல் பிரபலங்கள் பலரும் தங்களது இரங்கலை தெரிவித்துள்ளனர்.
ஒன்று விழ ஒன்று விழ ஒன்பதாய் எழுவோம், விஸ்வரூபம் எடுப்போம். சாவு என்பது மீண்டும் எழுவதுதான். ஒரு மனிதன் இருக்கும் பொழுது அவனுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதையை விட செத்த பிறகுதான் நான் சொன்ன சொற்களும் இதுவும் வரும். நான் சொல்லக்கூடிய விஷயத்தை எல்லாருக்குமே நான் சொல்லக்கல விரும்புறேன். இது கடைசி, ஒருவேளை இது கடைசி இன்டர்வியூவா கூட இருக்கலாம், I don't know.
போலி கனடா விசாவை காட்டி நாட்டை விட்டு வெளியேற முயன்ற 11 பேர் தரகருடன் விமான நிலையத்தில் கைது. போலியாக தயாரிக்கப்பட்ட கனடா விசாக்களை பயன்படுத்தி கனடாவுக்கு தப்பி செல்ல முயன்ற 11 இலங்கையர்களையும் அவர்களை விமான நிலையத்திற்கு அழைத்து வந்த தரகரையும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்கள அதிகாரிகள் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்களில் அரசு ஊழியர்கள், வணிகர்கள் மற்றும் வெளிநாடு சென்று திரும்பியவர்கள் அடங்குவர். இவர்கள் துபாய் வழியாக கனடா செல்ல திட்டமிட்டிருந்தனர். விசாரணையில் இவர்கள் ஒவ்வொருவரும் 45 லட்சம் ரூபாய் தரகர்களுக்கு செலுத்தியிருப்பது தெரியவந்தது.
குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களம் இந்த மோசடி குறித்து விரிவான விசாரணை நடத்தி வருகின்றது. கைது செய்யப்பட்ட தரகரை தவிர நாட்டில் உள்ள மற்றொரு தரகரும் இந்த நபர்களுக்கு போலி ஆவணங்களை தயாரித்து வழங்கியுள்ளார். கனடாவிலும் அவர்களுக்கு உதவ தரகர் இருக்கின்றார். கைது செய்யப்பட்டவர்கள் கனடாவில் வேலைக்காக பணம் செலுத்தியதாக கூறினாலும் அவர்களிடம் வேலை ஒப்பந்தங்கள் இல்லை. கடந்த சில மாதங்களில் தரகர்களை சந்தித்து கனடாவில் நிரந்தர குடியுரிமை பெறுவதாக நம்பி பணம் செலுத்தியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த மோசடியில் ஈடுபட்ட மற்ற நபர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கை காவல்துறையும் இது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றது. ஸ்டார்லிங்க் ஏப்ரல் மாதம் முதல் இலங்கையில் செயல்படும். சமீபத்தில் உரிமம் அனுமதி கேள்விக்குறியான எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணைய சேவை ஏப்ரல் மாதம் முதல் இலங்கையில் செயல்படும் என்று இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தின் இயக்குநர் ஜெனரல் நேற்று தெரிவித்துள்ளார். இந்த சேவையினை வழங்கும் போது ஏதேனும் குற்ற செயலுக்கு இணைய சேவையை பயன்படுத்துபவர்களை கண்டறிந்து தரவுகளை பெற அரசுக்கு தேவை இருப்பதால் ஸ்டார்லிங்க் அத்தகைய தரவுகளை வழங்க கடமைப்பட்டிருக்கின்றதா என்ற கேள்வி முன்னதாக எழுப்பப்பட்டது. தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்துதல் மற்றும் சேவை பெறுவோருக்கு வழங்கப்படும் சேவைகளை கண்காணித்தல் ஆகியவற்றில் அரசுக்கு பொறுப்பு உள்ளது என்று அமைச்சரவை செய்தி தொடர்பாளர் மற்றும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறினார். செயல்முறையை சுமூகமாக்குதல், தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்துதல் மற்றும் பயனர்களுக்கு வழங்கப்படும் சேவைகளை ஒழுங்குபடுத்துதல் மூலம் அரசு தலையிட்டது என்றும் அவர் கூறினார். ஸ்டார்லிங்கிடம் இருந்து இந்த பிரச்சினைக்கு சாதகமான பதில் கிடைத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏப்ரல் மாதம் முதல் இந்த சேவைகளை தொடங்க முடியும். மஸ்கின் ஸ்டார்லிங்க் நிறுவனம் 2024 மார்ச் மாதம் இலங்கையில் செயல்பாடுகளை அமைப்பதற்கான முன்மொழிவுடன் அணுகியது. தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் TRCSL Starlink Lanka limited மூலம் இயக்கப்படும் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் பிராட்பேண்ட் சேவைகளுக்கான கட்டண திட்டங்களுக்கும் ஒப்புதல் அளித்துள்ளது. அர்ஜுனா மற்றும் NPP MP Ilangumaran இடையே நடந்த கடும் வாக்குவாதம். யாழ்ப்பாணம் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் திகதி குறிப்பிடாமல் ஒத்திவைப்பு. ராமநாதன் அர்ஜுனா மற்றும் எஸ் இளங்குமரன் MP இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தை கட்டுப்படுத்த முடியாததால் யாழ்ப்பாணம் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்று முன்தினம் அதன் தலைவரால் ஒத்திவைக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் வலிகாமம் பகுதிக்கு மின்சாரம் வழங்குவதில் உள்ள பிரச்சினை குறித்து தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் இளங்குமரன் பேசுகையில் அவரது சில கருத்துக்கள் குறித்து அர்ஜுனா MP கேள்வி எழுப்பினார். இந்த சந்தர்ப்பத்தில் வழங்கப்பட்ட பதிலில் அர்ஜுனா MP திருப்தி அடையவில்லை என்றும் இளங்குமரன் MP பொய்யான தகவல்களை வெளியிடுகின்றார் என்றும் அர்ஜுனா MP கூறியதால் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியது. இந்த சந்தர்ப்பத்தில் குழுவின் தலைவராக இருந்த மீன்வளத்துறை அமைச்சர் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் சந்திரசேகரன் இருவருக்கும் அறிவுரை வழங்கிய போதும் இரு எம்பிக்களும் அதை ஏற்க மறுத்துவிட்டனர். அப்போது அர்ஜுனா எம்பி தலைவரை குற்றம் சாட்டி அரசாங்கத்தினரை பாதுகாக்க தன்னை அமைதிப்படுத்துவது நியாயமற்றது என்று கூறினார். இந்த சந்தர்ப்பத்தில் குழு கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத தலைவரின் தலைமையில் விவாதங்களில் பங்கேற்பதில் பயனில்லை என்று கூறி இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவரும் கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான எஸ். ஸ்ரீதரன் எம்பி கூட்டத்தில் இருந்து வெளியேறினார். அதனைத் தொடர்ந்து குழு கூட்டத்தை நடத்த முடியாத அளவிற்கு கூட்டரங்கில் பெரும் சலசலப்பு ஏற்பட்டதால் தலைவர் யாழ்ப்பாணம் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தை திகதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தார். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரின் வாக்குமூலத்தையும் பதிவு செய்த பின்னர் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கை கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தின் கீழ் குவைத்தில் இருந்து 20 இலங்கை கைதிகள் நாடு திரும்பினர். குவைத் நாட்டின் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்த 20 இலங்கை கைதிகள் நாடு திரும்புவதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளனர். இவர்கள் குவைத் இலங்கை கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தின் கீழ் நாடு திரும்பியதாக கூறப்படுகின்றது. இந்த கைதிகள் குவைத்தில் போதைப்பொருள் பயன்பாடு, கடத்தல், வியாபாரம் மற்றும் பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் அந்நாட்டு பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டு தண்டனை பெற்று சிறையில் இருந்தவர்கள். இவ்வாறு கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு கொண்டுவரப்பட்ட கைதிகள் வெலிக்கடை மகசின் சிறைக்கு கொண்டு செல்லப்பட உள்ளனர். குவைத் இலங்கை கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தின் கீழ் இதுவரை 2 முறை 52 இலங்கை கைதிகள் நாடு திரும்பியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சந்தேகத்திற்கிடமான நபர் வேலை செய்த சுகாதார அமைச்சகத்தில் இயங்கி வந்த GMOA அலுவலகத்தில் இருந்த 4 மருத்துவர்களுக்கும் இடமாற்றம். சுகாதார அமைச்சகத்தின் தரைத்தளத்தில் 7ஆம் எண் அறையில் தனது அலுவலகத்தை நடத்தி வந்த அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் மருத்துவர் அல்லாத ஒருவரை அங்கு பணியமர்த்தியது தொடர்பான விசாரணைக்கு அந்த அலுவலகத்தில் பணியாற்றிய 4 மருத்துவர்கள் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். அப்போதைய சுகாதார செயலாளர்களின் ஒப்புதல் மற்றும் ஆதரவுடன் இந்த தொழிற்சங்க அலுவலகம் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தால் நடத்தப்பட்டாலும் நல்லாட்சி அரசாங்கத்தின் சுகாதார அமைச்சராக இருந்த டாக்டர் ராஜித சேனாரத்ன அரசு சுகாதார சேவையில் ஏராளமான தொழிற்சங்கங்கள் உள்ள நிலையில் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்திற்கு மட்டும் அமைச்சக வளாகத்தில் தொழிற்சங்க அலுவலகம் நடத்த அனுமதிப்பது நடைமுறைக்கு மாறானது என்று கூறி அந்த அலுவலகத்தை அகற்றினார். ஆனால் பின்னர் வந்த அமைச்சர்கள் மற்றும் செயலாளர்களின் ஆசையுடன் அந்த அலுவலகம் மீண்டும் அமைச்சக வளாகத்திலேயே நிறுவப்பட்டது.
இந்த அலுவலகத்தில் பணியாற்றிய மருத்துவர் அல்லாத ஒருவர் குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணை தொடங்கியதே பிரச்சினைக்கு காரணம். 10 ஆண்டுகளாக நிறுவனத்தின் கணினிகளை பயன்படுத்தி மருத்துவர் இடமாற்ற வாரியம் போன்ற முக்கியமான இடங்களில் தோன்றி சம்பளம் பெற்றுக் கொண்டிருந்த இந்த மருத்துவர் அல்லாத நபர் அப்போதைய சுகாதார செயலாளரின் எழுத்துப்பூர்வ அனுமதியின் பேரில் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தால் பணியமர்த்தப்பட்டார் என்பதும் தெரியவந்துள்ளது. இந்த விசாரணை தொடங்கியவுடன் சுகாதார அமைச்சகம் அந்த அலுவலகத்தில் பணியாற்றிய 4 மருத்துவர்களை இடமாற்றம் செய்துள்ளது. இந்த 4 மருத்துவர்களில் 2 பேர் மகரகம அபேக்ஷா மருத்துவமனைக்கும், ஒரு மருத்துவர் கலுப்போவில போதனா மருத்துவமனைக்கும், மற்றொரு மருத்துவர் கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அறிக்கை கூறுகின்றது. இந்த மருத்துவர்களை இடமாற்றம் செய்ததால் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் உறுப்பினர்கள் நிர்வாகக் குழுவில் கேள்வி எழுப்பியதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ITN Rupavahini மற்றும் வானொலி ஆகியவற்றை இணைக்க எந்த முடிவும் இல்லை. சுதந்திர தொலைக்காட்சி, ரூபவாகினி கூட்டுத்தாபனம் மற்றும் இலங்கை ஒளிபரப்பு கூட்டுத்தாபனம் ஆகியவற்றை இணைக்க எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ வலியுறுத்தினார். இந்த நிறுவனங்கள் தனித்தனியாக நவீனமயமாக்கப்பட்டு லாபம் ஈட்டும் நிறுவனங்களாக மாற்றப்படும் என்று அவர் கூறினார். நேற்று அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அமைச்சர் இதனை தெரிவித்தார். ஓடி கொடுப்பனவுகள் தொடரும். வேலை நிறுத்தத்தை நிறுத்துவது குறித்து இன்று முடிவு எடுக்கப்படும். அரசு ஊழியர்களுக்கான கூடுதல் பணி நாட்கள் மற்றும் ஓடி கொடுப்பனவு முறையை தொடர அரசாங்கம் அறிவித்துள்ளது. சுகாதார பணியாளர்களின் கொடுப்பனவு முறையை மாற்ற முன்மொழிந்திருந்தாலும் அதை முன்பு போலவே தொடர பொது நிர்வாக அமைச்சகம் முடிவு செய்துள்ளது. பொருளாதார நிலைமை காரணமாக இந்த ஆண்டு கொடுப்பனவுகளில் ஒரு பகுதியை மட்டும் செலுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. ஜனாதிபதி தனது பட்ஜெட் உரையில் கொடுப்பனவுகளை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று குறிப்பிட்டார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சுகாதார நிபுணர்கள் வேலை நிறுத்தம் மற்றும் போராட்டங்களை தொடங்கினர். எனினும் ஜனாதிபதியின் முடிவை மாற்றி அனைத்து சுகாதார நிபுணர்களுக்கும் முன்பு வழங்கப்பட்ட கொடுப்பனவு முறையை தொடர அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அரசாங்கம் சாதகமாக பதிலளித்திருப்பதால் வேலை நிறுத்தத்தை நிறுத்துவது குறித்து இன்று முடிவு எடுக்கப்படும் என்று சுகாதார நிபுணர்களின் கூட்டமைப்பின் தலைவர் ரவி குமுதேஷ் தெரிவித்துள்ளார். அமைச்சர் பிமலுக்கு எதிராக பாதுகாப்பு பிரதி அமைச்சர். பாதனிய பகுதியில் விழுந்த இலங்கை விமானப்படையின் பயிற்சி விமானம் தொடர்பான விசாரணை குழு அறிக்கை இன்னும் கிடைக்கவில்லை என்று பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருணா ஜெயசேகர தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கை கிடைத்தவுடன் அதன் பரிந்துரைகளின்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். இருப்பினும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க முன்பு இந்த விமானம் விபத்துக்குள்ளானது விமானத்தின் குறைபாடு காரணமாக அல்ல, பயிற்சி பெற்ற விமானிகளின் தவறு காரணமாக என்று கூறியிருந்தார். பிரதி அமைச்சரது கருத்துக்கு சில மணி நேரங்களுக்கு பிறகு விமானப்படையும் ஊடகங்களுக்கு சம்பந்தப்பட்ட விபத்து அறிக்கை இன்னும் விசாரணை குழுவால் வழங்கப்படவில்லை என்று தெரிவித்தது. மஹிந்த ராஜபக்ச இன்றும் ஷவேந்திராவுக்காக இங்கிலாந்துக்கு எதிராக அறிக்கை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச LTTE அமைப்புக்கு எதிரான போரின் போது மனித உரிமை மீறல்கள் நடந்ததாக கூறி இலங்கை முன்னாள் இராணுவ தளபதிகள் ஷவேந்திர சில்வா, வசந்த கரன்னகொட மற்றும் ஜகத் ஜெயசூரிய ஆகியோருக்கு பிரித்தானியா தடை விதித்ததற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்த குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படவில்லை என்றும் போரை தொடங்கியது அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த நான் தான் என்றும் அவர் குறிப்பிட்டார். LTTEயின் அட்டூழியங்களையும் சமாதான முயற்சிகள் தோல்வி அடைந்ததையும் அவர் நினைவு கூர்ந்தார். பிரித்தானியாவின் குற்றச்சாட்டை மறுத்த அவர், இலங்கை இராணுவம் பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தவில்லை என்று பிரித்தானிய அதிகாரியை கூறியதை சுட்டிக்காட்டினார். மேலும் LTTE எதிர்ப்பு தமிழ் தேசியவாதிகளுக்கு தண்டனை வழங்குவதன் மூலம் தமிழ் புலம்பெயர்வுகளை திருப்திப்படுத்த பிரித்தானியா முயல்கின்றது என்று அவர் குற்றம் சாட்டினார். தனது அரசாங்கம் இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்தும்படி பிரித்தானியா வற்புறுத்தியதை தான் நிராகரித்ததாகவும் பிரித்தானியா தமிழ் வாக்குகளுக்காக தலையிட முயன்றதாகவும் அவர் கூறினார். மத்திய மாகாண முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் லஞ்சம் வாங்க போய் மாட்டிக்கொண்டார். லஞ்சம் வாங்கிய சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட மத்திய மாகாண சபையின் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் ஐக்கிய தேசிய கட்சியை சேர்ந்த டான் ஹரீந்திர சாணக்க ஐலபெரும விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி லஞ்சமாக 2 லட்சம் மற்றும் ரூபாய் 1,50,000 கேட்டு கையூட்டு வாங்கியது தொடர்பாக சந்தேக நபர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கண்டி நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் வரும் 28ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டது. அன்று சந்தேக நபர் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.